நான் என்ன தவறு செய்து சொல்லுகின்றாயே? உடன் பிறந்த தம்பி, உடன் பிறந்த தம்பிதானே, நீ ரத்தம் பாசம் தானே. அவனை கொடுமைப்படுத்தி பலவாறு அடித்து துன்புறுத்தினார். இது தவறல்லையா? தன் தாரம் இருக்க தன் தம்பியின் தாரத்துமே ஆசைப்பட்டாயே, இது தவறாக தெரியவில்லையா? பகைவனை பகைவனாக கருதாமல் தென்னிலங்கை கூட ஆளக்கூடிய ராவணன் அவனிடத்து உறவு கொண்டாயே, இதை விட பெரிய தவறு வேற என்ன இருக்கிறது?
செய்யலாமா? அது தர்மத்திற்கிடமாகுமா? அவனை நட்பு கொண்டது குற்றம் என்று கூறுகிறாயே, அது எந்த வகை குற்றமாகும்? அதுவாகட்டும். மற்றொன்றை தாயே, என் தாரம் இருக்கே, தம்பி தாரத்தை புணர்ச்சி செய்தது குற்றம் என்று கூறுகிறாயே, செய்தண்டா. என் தம்பி தாரத்தை புணர்ச்சி செய்த இனியும் செய்வண்டா. டேய், நீ ஆறு அறிவு படைத்தவன், நான் ஐந்தறிவு படைத்தவன். என்னை விட ஓர் அறிவு உனக்கு அதிகம் உண்டு. உனக்கு நான் அதிகம் சொல்ல தேவையில்லை. நான் யார்? வானர கூட்டத்தைச் சேர்ந்தவன். எங்களுக்குள் தாய் தமக்கை என்ற பேதா பேதகமே கிடையாது. யார் யாரை வேண்டும் என்றாலும் புணர்ச்சி செய்யலாம். நீ உணரவில்லையோ நான் செய்தது குற்றம் என்று எப்படி கூறுகிறார் கஜேந்திரன்?
வாலி, என்ன தவறு செய்தேன்? தவறு செய்தேன் என்று வேதனைப்பட்டு அழுது கொண்டிருக்கின்றான். உன் போன்ற ஐந்தரை படுத்த மிருகம்தான் ஜடாயு சொல்லக்கூடிய பட்சி. அந்த பட்சியின் செயலை சீர்தூக்கிப்பார். கஜேந்திரன் என்று சொல்லக்கூடிய யானையின் செயலை சீர்தூக்கிப்பார். அது மட்டும் நல்லதை செய்ய நீ ஏண்டா இப்படி தீமையை செய்ய ஆரம்பித்தாய்?
கஜேந்திரன் சொல்லப்பட்ட யானன் செயலை சீர்தூக்கி பார்த்தாலும் ஜடாயின் பட்சியின் தன்மை சிந்தித்து நோக்கலாம். அவர்கள் எல்லாம் அப்படி நடக்கி நான் மட்டும் ஏன் இப்ப நடந்தேன், ஏன் மாறி நடந்தேன், ஏன் அப்படி என்றால் நான் செய்தது குற்றம் என்று கூறுகிறாய். மீண்டும் இந்த உலகில் வாழ்வதா? கூடாது, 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 கூடாது. நான் பாவம் செய்தவன். அதிலும் புண்பட்டவர் எங்க இனத்தில் சேர்க்கவே மாட்டார். ஒரு குரங்குக்கு அடிபட்டா மற்ற குரங்கெல்லாம் அடிப்பட்ட குரங்கு சேர்க்காது. அதை போன்று நான் அடிப்பட்ட குரங்கு சாமி, நான் மீண்டும் வாழக்கூடாது. ஒருவேளை இவர்களெல்லாம் நான் சக்கரவர்த்தி என்ற முறையில் சேர்த்து விட்டாலும் என்ன பேசுவார்? தன் தாரம் இருக்க தம்பி தாரத்தை புணர்ச்சி செய்தான் இவன் ஒரு மன்னன் உயிரோடு வாழ்கின்றானே, எல்லோரும் என்னை குறை கூறுவாரே. அதை என் காதினால் கேட்டு நான் வாழ்வதா? கூடாது சாமி, நான் மடிய வேண்டும். நான் மடிந்தால்தான் என் வாழ்க்கையின் வரலாறு எதிர்கால சரித்திர ஏட்டிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படட்டும். தன் தாரம் இருக்க மற்றவன் தாரத்தை எவன் ஒருவன் புணர்ச்சி செய்ய ஆசைப்படுகின்றானோ அவனுக்கெல்லாம் என் வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்கட்டும். நான் வாழக்கூடாது சாமி, மடிய வேண்டும் எனக்கு.